ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய் படுத்துகின்றது தங்கமே. இனி உன்னை அதிகமாக நான் நேசிக்கப் போகின்றேன். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்கள் அனைத்தையும் மாற்றி அமைக்கப் போகின்றேன். நீ புத்தி சரியாக இருந்து உன் குடும்பத்தை தட்டி எழுப்பு தங்கமே. உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்தது அனைத்துமே மீட்டு கொண்டு தர முடியும். வீட்டில் உட்கார்ந்து வீணாக காலத்தை ஓட்டாமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என்று திட்டமிடு தங்கமே. பிறர் உன்னை கேலியாக பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே. அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டு வந்துவிடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள் தங்கமே. அவர்களுக்கெல்லாம் உன் புன் சிரிப்பு தவிர வேறு எதையுமே காட்டாதே. இளைப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்கலில் இருந்து மீண்டு நீ சாதிக்கப் போகின்றாய். உன்னை இகழ்ந்தவர்களும் உன்னை கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்க போகிறார்கள் தங்கமே. அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் உழைக்கப் போகின்றேன். உன்னை விட்டு ஒரு நொடி கூட இனி நான் விலகப் போவது இல்லை. பலரது வாழ்க்கையும் இங்கு அனைவருக்கும் பிடித்தது போல் இல்லை தங்கமே. நினைத்த வாழ்க்கை அமைந்த இன்பத்தில் சிலர், நினைத்த வாழ்க்கை பிடிக்கவில்லை என்ற துன்பத்தில் சிலர், தனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சிலர், ஆனால் எப்படியாவது இவர்கள் முன்னால் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று பலர்.
என்ற இறுதி கட்டத்தில்தான் நீயும் எப்படியாவது வாழ்ந்து ஆக வேண்டும் என்று நீயும் உன் குடும்பமும் இருக்கிறீர்கள். கவலைப்படாதே, அனைத்துமே மாறும். வறுமை நீங்கி செல்வம் பெறும் காலத்தை நீ எட்டிவிட்டாய். நான் கூறியது போல் நீயும் உன் குடும்பமும் செல்வம் செழிப்போடு வாழப்போகிறீர்கள். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.